தமிழ் சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகராக வலம் வரும் விஜய் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போதே அரசியலில் குதித்து அதிரடி காட்டியுள்ளார். ஜனநாயகன் தான் தன்னுடைய கடைசி படம் என ஏற்கனவே அறிவித்துள்ள விஜய் தற்போது அப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் பிஸியாக உள்ளார். ஜனநாயகன் திரைப்படம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பொங்கல் விருந்தாக திரைக்கு வர உள்ளது. ஜனநாயகன் ஷூட்டிங் நிறைவடைந்ததும் முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளார் விஜய். விஜய் அரசியலில் குதித்துள்ளதால் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, நாதக, தவெக என நான்கு முனை போட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருப்பதால் தற்போது தேர்தல் வேலைகளை அரசியல் கட்சிகள் முடக்கிவிட்டுள்ளன. முதற்கட்டமாக கூட்டணி அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போகிறது என்பதுதான் புரியாத புதிராக உள்ளது. அக்கட்சி முதலில் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைக்க உள்ளதாக பேச்சு அடிபட்டது. பின்னர் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதாக தகவல் கசிந்தன. ஆனால் அது எதுவும் உறுதியாகவில்லை. தற்போது வரை அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. திமுகவை மறைமுக கூட்டணியாக பாஜக ஏற்கனவே தயார் செய்துவிட்டது. பழைய பங்காளியான அதிமுகவை பாஜக மீண்டும் கைப்பிடித்ததில் ஆச்சரியமில்லை என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் குறைந்தபட்ச அரசியல் அறத்தை கூட தொலைத்த ஒன்றியத்தை ஆளும் பிளவுவாத பாஜகவும் மாநிலத்தை ஆளும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தின் ஊற்றுக்கண் திமுகவும் வெளியில்தான் கொள்கை பகையாளிகள். ஆனால் நாம் ஏற்கனவே சொன்னது போல உள்ளுக்குள் மறைமுக உறவுக்காரர்களே. ஊழல் நடைபெற்ற மற்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? ஊழல் மலிந்த தமிழ்நாட்டில் நடப்பது என்ன? மற்ற மாநிலங்களில் ஊழல் செய்தவர் முதலமைச்சரே ஆனாலும் தக்க சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதை இந்த நாடறியும். ஆனால் இங்கோ ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் மீதான நடவடிக்கையில் சுணக்கத்தை ஏற்படுத்தி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போன்றும் செயல்படுவதையும் இந்த நாடறியும். இது போன்ற பல செயல்பாடுகள் பாஜக திமுக மறைமுக கூட்டு என்பதை வெட்ட வெளிச்சம் ஆக்கியுள்ளன. திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான அஇஅதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது ஒன்றும் ஆகப்பெரிய ஆச்சரியமில்லை. பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசிய காரணத்தாலேயே ஏற்கனவே மூன்று முறை தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நிர்பந்த கூட்டு இப்போது ஏற்பட்டுள்ளது என்பதும் நாம் சொல்லிதான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாங்கள் தான் திமுகவிற்கு எதிரான ஒரே அணி என்று பாஜகவும் தாங்கள் தான் பாஜகவிற்கு எதிரான அணி என்று திமுகவும் முழக்கமிட்டு ஒரு நாடகத்தை நடத்துவர். தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டு விட்டனர். இனி திமுகவும் பாஜகவும் எத்தகைய வேடங்களை பூண்டும் நாடகங்களை நடத்த இயலாது. தங்களை ஏமாற்றி வந்தவர்கள் யார்? தங்களுக்கென்று உண்மையாக உழைப்பவர்கள் யார்? தங்களுடன் உண்மையான உணர்வுடன் நிற்பவர்கள் யார்? தங்கள் வீட்டு பிள்ளைகள் யார்? தங்களுக்கான உண்மையான மக்களாட்சியை தர வல்லவர்கள் யார் என்பதை மக்கள் உணரத் தொடங்கியுள்ளனர். அதை நிரூபிக்கும் விதமாக தங்கள் மனதுக்குள் ஒரு தீர்க்கமான முடிவையும் ஏற்கனவே எடுத்துவிட்டனர். நாம் ஏற்கனவே நம்முடைய பொதுக்குழுவில் அறிவித்தது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்று ஒவ்வொரு வீட்டிலும் தங்களின் பிள்ளையாக கருதக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கும் வெற்றி விளம்பரம் செய்து மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திமுகவிற்கும் இடையேதான் மக்களுக்கு எதிரான மக்கள் ஆட்சிக்கு எதிரான தீய சக்திகளை எதிர்த்து நின்று களமாடி வெல்லப் போவதும் தமிழக வெற்றி கழகம் மட்டுமே என்பதை மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன். தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் என நம்முடைய கொள்கை தலைவர்கள் மற்றும் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்ற மாபெரும் செல்வாக்கு பெற்ற அரசியல் ஆளுமைகளின் ஆசியுடனும் மத சார்பற்ற சமூக நீதி கொள்கை உறுதியுடனும் வீரநடை போடுகின்ற தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக தமிழகத்தில் உண்மையான ஒரு மாற்றத்தை வேண்டி விரும்பி நிற்கும் கோடிக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் தாய்மார்களும் மாபெரும் மக்கள் சக்தியாக திரண்டு நிற்கிறார்கள். எனவே பிளவுவாத பாஜக மற்றும் மக்கள் விரோத திமுகவின் பகல் கனவு மற்றும் கபட நாடகமான மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டியடித்து தூக்கி எறிய போவது உறுதி. அதே நேரம் நம்மை உரிய இடத்தை நோக்கி அழைத்துச் சென்று உயரிய மக்களாட்சி அங்கீகாரத்தை வழங்கப் போவது என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாகை சூடுவோம் என விஜய் தெரிவித்துள்ளார். யாருடன் கூட்டணி என்பதை முடிவு செய்யாவிட்டாலும் விஜய் தலைமையில்தான் கூட்டணி அமைய வேண்டும் என்பதில் தீர்க்கமாக உள்ளதாம் தவெக. தற்போதைய சூழலில் அக்கட்சி பூத் கமிட்டி அமைப்பதிலும் மக்களை சந்திப்பதிலும் தான் முனைப்பு காட்டி வருகிறது. அதேபோல் உறுப்பினர் சேர்க்கையை மீண்டும் துரிதப்படுத்தி இரண்டு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கையை இலக்காக கொண்டு நகர்ந்து வருகிறது. கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் உரிமை பொதுக்குழுவில் அக்கட்சி தலைவர் விஜய்க்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் சந்திப்பை முடித்த பின்னரே கூட்டணி குறித்து முடிவெடுக்க உள்ளதாம் தவெக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.